திருக்குறள் திருப்பணிகள் என்ற இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து மாணவர்களுக்கு நடத்தி கொண்டிருக்கிறோம். அதாவது குழந்தைகளே, நகை பிடிக்குமா உங்களுக்கு? நகை நகை பிடிக்குமா? இன்னைக்கு ஒரு பவுன் எத்தனை விலை? 1 லட்சம் இல்லையா? செலவில்லாமல் ஒரு நகை நாம் அணிந்து கொள்ள முடியும். என்ன அது? புன்னகை. இங்கே எல்லாரும் ஒரு புன்னகை பூ பூங்க பார்க்கலாம். புன்னகை பூ, புன்னகை பூ பூக்க முடியுமா? ஒரு புன்னகை பூ பூத்தால் 1 லட்சம் உங்களுக்கு கிடைக்கும். அது எங்க இருக்குது? உங்ககிட்டயே இருக்குது. சிரிங்க அப்படின்னு சொன்னா சிரிக்க முடியுமா? சிரிப்பு வந்தாதான் சிரிக்க முடியும் இல்லையா? அப்போ நமக்குள் ஒரு எழுச்சி கொள்ள வேண்டும் அப்படின்னா என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இரண்டு விஷயங்கள். ஒன்று, நிமிர்ந்து அப்படி அமர்ந்துக்கிறது. தியானம் 12 மணி சாப்பாடு நேரம் ஆயிடுச்சு, எங்க போய் நிமிர்ந்து அமர்ந்து இருக்கிறீங்க? நிமிர்ந்து அமர்ந்து பார்க்கலாம்.
வீடியோ வீடியோ எந்திரி.
நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் யார் சொன்னது? பாரதியார். சரிங்களா? சரி, இப்போ திருக்குறள் திருப்பணியில நம்ம திருவள்ளுவர் பற்றி சொல்லுவோம். இங்க எல்லாரும் ஒரு கைது கொண்டு பார்க்கலாம். இன்னைக்கு கைவிட்டுதான் நாளைக்கு நல்லது என்ற ஒரு புதிய பொன்மொழியை உங்கள் மனதில் விதைத்து இப்ப வந்து ஒரே ஒரு திருக்குறள் உங்களுக்கு சொல்றேன். என்பில் அதனை வெயில் போல காயுமே, அன்பில் அதனை அறம். அதாவது நமக்கு அருளோடு வரக்கூடிய பொருள் தான் நிலைக்கும், அருளற்ற செல்வம் நிலைக்காது. அப்ப நம்ம அந்த அருள் பெற வேணும்னா என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா அன்பு செலுத்த வேண்டும். அன்பு எப்படி செலுத்துறது? ஒருத்தர் மேல அன்பு செலுத்துவதற்கு முன்னால் நீங்கள் இந்த புன்னகை இருக்குதல்லவா, அந்த புன்னகை ஒரு முறை செய்து பாருங்கள். அதே மாதிரி வணக்கம் அப்படிங்கிற ஒன்றை ஒருத்தருக்கு சொல்லி பாருங்கள். இந்த இரண்டும் தான் இந்த உலகத்தில் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை அறிமுகம் செய்து கொள்வது. உங்களுக்கு வந்து மொழி தெரியலனாலும் பரவாயில்ல, முன்னு பின்ன பழக்கம் இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்க ஒருத்தர் பார்த்து ஒரு சின்ன புன்னகை பூ பூத்து அப்படி வணக்கம் அப்படின்னு சொல்லி பாருங்க. திருப்பி அவர் வணக்கம் சொல்லித்தான் ஆகணும். சரிங்களா? இந்த உலகமே உங்களை பார்த்து வணக்கணும்னா வணக்கம் சொல்லணும் அப்படின்னா முதல்ல வணக்கத்தை நீங்க சொல்லுங்க. எப்படி சொல்றது வணக்கம் சொல்லுங்க பார்க்கலாம். வணக்கம், அதுக்கு ஏன் வணக்கம்? வணக்கம். அதாவது இந்த உலகத்துல பிறருக்காக போடுவது கோஷம், அதுக்கு வேண்டாம் வேஷம். நமக்காக நாம் போட்டுக்கிறது கரகோஷம். இன்னைக்கு கைவிட்டுனா நாளைக்கு நல்லது.
சரி, இப்பொழுது உங்களுக்கு ஒரு நகைச்சுவை, ஒரு திருக்குறளை அடிப்படையாக வைத்து ஒரு நகைச்சுவை, நடிகர் செந்திலும் கவுண்டமணி பேசிக்கிற மாதிரி ஒரு நகைச்சுவை ஒரு பேசி காட்டுறேன். அதுல திருக்குறள். அண்ணே அண்ணே, யாராவது? அண்ணே நான் தானே. ஓ நீயா? <laughs> வெளியே போச்சு, 10 மணிக்கு எப்படி சொல்லிட்டிய, பரவாயில்ல. ஆமா, எங்க இந்த பக்கம்? அண்ணே உங்களுக்கு விஷயமே தெரியாதா? தெரியாது. நீ சொல்லிட்ட பல விஷயங்கள் இந்த உலகம் அறிஞ்சிட்டு இருக்குது. இன்னைக்கு எதுக்கு சிறிய சொல் பார்க்கலாம். அண்ணே 5 ஸ்டார் ஹோட்டல் சாப்பிட போல வாங்கினேன். எது 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு சாப்பிட போறியா? கூட என்னையும் கூப்பிடுறேன், அவ்வளவு பணம் வச்சிருக்கிறியா? <laughs> இல்லைங்கண்ணே, ஒரே ஒரு திருக்குறள், அதை வச்சுட்டு நான் 5 ஸ்டார் ஹோட்டல் சாப்பிட போறேனே. ஏய், ஏற்கனவே எந்தெந்த கோயில சாப்பாடு போடுறாங்க அப்படின்னு லிஸ்ட் எழுதி வச்சுட்டு போறாங்க. நீ போய் 5 லட்சம் ஹோட்டலுக்கு சாப்பிட போறியா? பக்கத்து வீட்டுல 10 இட்லி போடுறாங்க சொன்னேன், பள்ளிக்கூடம் போற நீ எப்படி 5 ஸ்டார் ஹோட்டல் போக முடியும்? உன்னை என்ன உண்மையை விட மாட்டாங்க. அண்ணே ஒரு திருக்குறளை வச்சுட்டா எங்க வேணா சாப்பிட போறாங்க. ஏண்டா திருக்குறள் உனக்கு டோக்கனா, சாப்பாடு டோக்கனா, புடிச்சோடனே போய் சாப்பிடுது? இல்லனே, உனக்கு விஷயமே தெரியல. வந்ததுல இருந்து நீ திருக்குறள் சொல்ற, உலக விஷயங்களை பத்தி சொல்ற, இதெல்லாம் எப்படி சொல்ற? நான் கூட சத்துணவு போடுறாங்க, பள்ளிக்கூடம் போடுவேன். ஆனா நீ அந்த சத்துணவு போற நேரம் பார்த்து மக்களை கூட்டிட்டு வருவேன், சாப்பிட்டு குடுக்குற வீட்டுக்கு போயிடுவேன். அப்படிப்பட்ட நீ திருக்குறளை பத்தி எப்படி சொல்ற? அண்ணே பல வாரங்களா திருக்குறள் திருப்பணிகளும் நடக்குதுங்கண்ணே. திருக்குறள் திருப்பணிகள் நடக்குதா? எங்க நடக்குது? காங்கேயத்துல பல்வேறு இடங்கள்ல பள்ளிக்கூடம் நடத்துறாங்கண்ணே. அப்படியா? சரி, அங்க எல்லாம் போய் இதை கேட்டு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்படியா? சரி, அந்த சாப்பாடு போடுற திருக்குறள் சொல்லுவாங்களா? அண்ணே 5 ஸ்டார் ஹோட்டல்ல பல படிச்சவங்க வருவாங்க, பல படிச்சவங்க வருவாங்க, பல தொழிலதிபர்கள் வருவாங்க, பல முக்கியமான வருவாங்க, வெளிநாட்டுக்காரர் வருவாங்க. ஆனா அங்க என்ன நீ பேசுற புரியாது. ஆனா இந்த திருக்குறள் புரியுமே. சரி சொல்லி அதை நான் கேட்டு அதை அப்படியே நானும் சொல்லி பார்க்கிறேன். அதை சொல்லி பக்கத்து பள்ளிக்கூடம் முதல் நூறாம் தொகுத்தவர்கள் எல்லாம் தரை. ஓஹோ, இந்த திருக்குறள் சொன்னா 5 ஸ்டார் ஹோட்டல் சாப்பிட போடுவாங்களா? ஆமாங்கண்ணே, நமக்கு இருக்கிறது கூழோ கஞ்சியோ, அதை அங்க விற்க மாட்டாங்களே. இப்போ பழைய சோறு தான் விற்கிறாங்களே. அப்படியா? நம்மளுடைய பாரம்பரியங்கள், பறவைகள் இதெல்லாம் வந்து பல வெளிநாட்டுக்காரர் தெரிஞ்சிருக்கிறாங்க. ஆனா நம்ம மக்கள் நம்மளுடைய பாரம்பரியம் மறந்த மாதிரி திருக்குறளை மறந்துட்டாங்க. அதனால அரசாங்கமே இன்னைக்கு என்ன பண்ணிருக்கு அப்படின்னா, திருக்குறள் திருப்பணிகளை செய்யுங்க அப்படின்னு பல்வேறு அறிஞர் பெருமக்கள், பல்வேறு தமிழாசிரியர்கள் இவங்களை எல்லாம் நியமிச்சு, இங்க பாருங்க, திருக்குறள் சொன்னதோடி குழந்தைகள் எப்படியெல்லாம் சிரிக்கிறது. பரவாயில்ல, நீங்களும் ஒவ்வொரு திருக்குறள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நற்பலன்களை அடையுங்க. பின்னாடியே நாங்க ஒரு திருக்குறள் சொல்றதுக்கு போற அடுத்த முறை வரும்பொழுது நீங்க எல்லாருமே ஒரு திருக்குறள் சொல்லுவீங்களாமா? சொல்வீங்களா?
எல்லாரும் சொன்னீங்கன்னா தான் ஆகு, இல்லைன்னா ஆகாது. மத்தியானம் 12 மணிக்கு பெல் அடிப்பாங்க. இந்த திருக்குறள் சொன்னாதான் டிஃபன் பாக்ஸ் தூக்கலாம். என்ன பண்றீங்க?
சரி, இப்போ அடுத்தபடியாக நிறைவாக திருக்குறளின் சிறப்புகளை பற்றி ஒரு பாடல் உங்களுக்கு பாடுறேன்.
குறள் படித்தால், திருக்குறள் படித்தால் உலகத்தில் பேர் வாங்கலாம். உயர்வு தரும், மேன்மை தரும், மனித வாழ்விலே மகிமை தரும். குறள் படித்தால், திருக்குறள் படித்தால் உலகத்தில் பேர் வாங்கலாம். உயர்வு தரும், மேன்மை தரும், மனித வாழ்விலே மகிமை தரும். மாபெரும் சபைகளில் நீ நடக்க நல்ல மாண்புகள் பெற்று தரும். வானம் எட்டும் வரை மனதையும் அறிவையும் தினமும் உயர்த்திவிடும். மாபெரும் சபைகளில் நீ நடக்க நல்ல மாண்புகள் பெற்று தரும். வானம் எட்டும் வரை மனதையும் அறிவையும் தினமும் உயர்த்திவிடும். குறள் படித்தால், திருக்குறள் படித்தால் உலகத்தில் பேர் வாங்கலாம். உயர்வு தரும், மேன்மை தரும், மனித வாழ்விலே மகிமை தரும். மானம் பெரியதென்று வாழும் மனிதர்க்கு நீதி ஒழுக்கம் தரும். அன்பு பெரியதென்று வாழும் மனிதருக்கு அறம் பொருள் இன்பம் தரும். மானம் பெரியதென்று வாழும் மனிதருக்கு நீதி ஒழுக்கம் தரும். அன்பு பெரியதென்று வாழும் மனிதருக்கு அறம் பொருள் இன்பம் தரும். குறள் படித்தால், திருக்குறள் படித்தால் உலகத்தில் பேர் வாங்கலாம். உயர்வு தரும், மேன்மை தரும், மனித வாழ்விலே மகிமை தரும்.
வாழ்க திருக்குறள்.